ஒரு செல்வந்த முதலாளியின் வீட்டில் ஒருவர் காவலாளியாக வேலைக்கு வந்தார் முதலாளி தினமும் வீட்டுக்கு வரும்போது ஓடோடி சென்று வீதி கதவைத் திறந்து அவருக்கு வணக்கம் சொல்வது அவனது வழக்கம் ஆனாலும் ஒரு நாளேனும் அந்த முதலாளி பதில் கூறியதும் கிடையாது காவலாளி முகத்தை ஏறெடுத்து பார்ப்பதும் கிடையாது ஒரு நாள் பசியோடு இருந்த அந்த காவலாளி வீட்டுக்கு வெளியே உள்ள குப்பத்தொட்டியில் வீசப்பட்ட உணவுகள் ஏதும் இருந்தால் எடுத்து சாப்பிடுவோம் என குப்பத்தொட்டியை கிளறும் போது முதலாளி அதை கண்டார் ஆனாலும் வழக்கம் போல் எதையுமே கண்டுகொள்ளாமல் சென்றுவிட்டார் அடுத்த நாள் அதே இடத்தில் காவலாளி உணவை தேடும் போது புதிதாக தயாரிக்கப்பட்ட சுத்தமான உணவுகள் ஒரு பையனுள் காணப்பட்டது காவலாளி சந்தோஷத்தில் எங்கிருந்தோ வந்தது என்றெல்லாம் பார்க்காமல் எடுத்து சென்றான் இவ்வாறே தினமும் அதே இடத்தில் ஒரு பையருக்கும் அந்த பை நிறைய உணவுப் பொருட்கள் இருக்கும் அவனும் அதை தவறாமல் எடுத்து தன் மனைவி குழந்தைகளுக்கு கொடுத்து வந்தான் இருந்தாலும் விட்டு செல்கிறான் என மனதுக்குள் ஒரு நகைப்புடன் கூடிய கேள்வியும் வேறு திடீரென ஒரு நாள் முதலாளி இருந்து விட்டார் வீடு நிறைய முதலாளியின் உறவினர்களும் நண்பர்களும் வந்தனர் அன்று அதே இடத்தில் உணவு பையை தேடினான் உணவு இருக்கவில்லை ஒருவேளை பார்க்க வந்தவர் யாரேனும் எடுத்திருக்க முடியும் என நினைத்து விட்டுவிட்டான் இரண்டாம் நாள் பார்க்கிறான் அந்த இடத்தில் உணவு பை இல்லை மூன்றாம் நாள் நான்காம் நாள் என பார்க்கிறான் உணவு பை இருக்கவில்லை இப்படியே சென்றதால் அந்த காவலாளிக்கு தன் குடும்பத்துக்கு உணவளிக்க பெரும் சிரமமாய் போயிற்று உடனே தனது முதலாளி அம்மாவிடம் போய் சம்பளத்தை உயர்த்தவும் இல்லையாயின் வேலையை விட்டுவிடுவதாகவும் கூறினான் அதற்கு முதலாளி அம்மா மறுத்து விட்டார் வேறு வழியில்லாமல் வீதியோரம் எடுக்கும் உணவு பை கதையையும் அது இல்லாதால் தன் குடும்பம் படும் அவஸ்தையையும் சொன்னான் உடனே முதலாளி அம்மா கேட்டார் எப்போதிலிருந்து உணவு பை இல்லாமல் போனதென்று அதற்கு அவனும் முதலாளி இருந்த நாளிலிருந்து என சொன்னதும் முதலாளி அம்மா போ என அழத் தொடங்கினார் இதனை பார்த்து கவலை அடைந்த காவலாளி சம்பள உயர்வு வேண்டாம் நான் இங்கேயே வேலை செய்கிறேன் அழுவதை நிறுத்துங்கள் என கேட்டான் அதற்கு அம்மா நான் அதற்கு அளவில்லை என் கணவர் தினமும் ஏழு பேருக்கு உணவளித்து வந்தார் அதில் ஆறு பேரை இனம் கண்டுவிட்டேன் ஏழாம் இத்தனை நாளாய் தேடிக்கொண்டிருந்தேன் ஏழாவது நபர் என்றால் நான் தினமும் தவறாமல் வணக்கம் சொல்லியும் கூட பார்க்காத நம் முதலாளியா இப்படி நமக்கு உணவு தந்தார் என நம்பியும் நம்பாமலும் யோசித்தபடியே அவன் சென்றான் அடுத்த நாளிலிருந்து முதலாளியின் மகன் தினமும் காவலாளியின் வீடு தேடி வந்து உணவு பாயை காவலாளியின் கையிலேயே கொடுத்து சென்றான் காவலாளி நன்றி சொல்லியும் முதலாளி மகன் அதற்கு பதில் சொல்லாமலே செல்வான் அவனது தந்தையை போல ஒரு நாள் இப்படித்தான் முதலாளியின் மகன் வீடு தேடி வந்து கையில் உணவு பையை கொடுக்கும் போது வழக்கம் போல நன்றி சொன்னான் காவலாளி அதற்கு அங்கிருந்து எந்த பதிலும் இல்லை பொறுமையை இழந்த காவலாளி மிகவும் உரத்த குரலில் நன்றி சொன்னான் திரும்பி பார்த்த அந்த சிறுவன் எனக்கும் என் தந்தையை போல் காது இரண்டும் கேட்காது என்று சொல்லிவிட்டு திரும்பி போனான் நாமும் இவ்வாறுதான் அடுத்தவரது நிலைமைகள் புரியாது பார்த்த மாத்திரத்திலே அவர்களை தவறாக முடிவெடுத்து விடுகிறோம் அடுத்தவரது நடவடிக்கைகளுக்கு பின்னால் ஒளிந்துள்ள உண்மை தன்மையை அறியாமல் இந்த கதையிலிருந்து இரண்டு விஷயங்களை எடுத்துக்கொள்ளலாம் ஒன்று எதையும் யாரையும் பார்த்த மாத்திரத்திலே நம்பி முடிவெடுக்க கூடாது நாம் சந்திக்கும் ஒவ்வொரு மனிதர்களும் வெவ்வேறு விதமான போராட்டக் களத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நிறைய கதைகளை பார்க்கலாம் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி நண்பர்களே